Hi friends, welcome back to Uganda Tamil Ponnu channel. ஆக்சுவலா நம்ம இந்த சேனல்ல வீடியோஸ் அப்லோட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்னைக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலான்னு வந்திருக்கோம். நான் ஆக்சுவலா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா அப்பாவுடைய
வெட்டிங்
Wedding anniversary.
So அதனால தான் நாங்கள் இவ்வளோ நல்லா சேர்த்து வச்ச காசை எடுத்து அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி தர போறோம். So let's unbox it.
இந்த காசை நாங்க 2 மந்த்ஸா சேவ் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. சோ வாங்க ஓபன் பண்ணலாம். நம்ம பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்குலாம் தெரியும் நாம இப்ப யுகாண்டால இருக்கோம்னு. இப்ப புதுசா பாக்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க, நாங்க இப்ப ஆப்பிரிக்கால இருக்கிற யுகாண்டால இருக்கோம். அதனால இப்ப நாம யுகாண்டா காசு தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பாத்தீங்கன்னா 1000 ஷில்லிங்ஸ், யுகாண்டன் ஷில்லிங்ஸ். இது 2000 யுகாண்டன் ஷில்லிங்ஸ். இது 5000 யுகாண்டன் ஷில்லிங்ஸ். இது 20,000 யுகாண்டன் ஷில்லிங்ஸ். அப்புறம் காயின்ஸும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 1000 ஷில்லிங்ஸ். இது 700 ஷில்லிங். இது 500 ஷில்லிங்ஸ்.
ஸோ கைஸ், இப்போ எவ்வளோ டோட்டலாக இருக்குன்னு கவுண்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க.
இப்போ 1,1,000 எடுத்து வைக்க போறோம்.
ஸோ நான் 5,000 எடுத்துக்க போறேன்.
நான் 2000 எடுத்து வைக்க போறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷார்ட்ஸ் போட்டா நல்லா வியூவர்ஸ் போகுது. அதே மாதிரி லெங்க்தான வீடியோவா போட்டா அதையும் பாருங்க, அதுக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப நோட் காசுலாம் தனியா எடுத்தாச்சு. இப்ப காயின்ஸை 100 shillings, 200 shillings, 500 ஷில்லிங்ஸா பிரிக்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நான் வந்து பாத்தீங்கன்னா 200 ஷில்லிங்ஸை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ நான் வந்து 100 ஷில்லிங்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிறேன்.
நான் வந்து 500 ஷில்லிங்ஸ் கலெக்ட் பண்ணேன்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த யுகாண்டாவோட கேபிட்டல் சிட்டி தெரிஞ்சதுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் யார் யாருக்கெல்லாம் கரெக்டா தெரியுதுன்னு.
ஃப்ரெண்ட்ஸ், யுகாண்டான்னு பேரு கேட்டதும் உங்களுக்கு யாரோட பேரு மைண்ட்ல டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகும்? உங்களுக்கு தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் தெரியுதுன்னு பாப்போம். இப்ப எல்லா காயின்ஸும் கலெக்ட் பண்ணியாச்சு. இப்ப எல்லாம் செப்பரேட் பண்ணியாச்சு.
யா, ஸோ இப்போ வந்து எல்லா காயின்ஸையும் அண்ட் நோட்ஸையும் கவுண்ட் பண்ண போறோம் எவ்வளோ இருக்குன்னு.
ஃபர்ஸ்ட் காயின்ஸ்ல இருந்து ஆரம்பிப்போம். இப்ப இங்க பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிறதுலாம் 200 காயின்ஸ்.
என்கிட்ட இருக்குதுன்னா 100 காயின்ஸ்.
நான் 500 காயின்ஸ் வச்சிருக்கிறேன். அதே மாதிரி 1000 காயின்ஸ் வச்சிருக்கேன்.
1000 காயின்ஸ் வந்து ரெண்டு இருக்கு. இப்ப நாங்க மூணு பேரும் செப்பரேட்டா அவங்க அவங்க கிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு எண்ண போறோம். ஒன் ஒன் தௌசண்டா தான் நாங்க கவுண்ட் பண்ண போறோம். கவுண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னு காமிக்கிறோம்.
ஸோ கைஸ், இப்போ வந்து இங்க எவ்வளோ மணி இருக்குன்னு எங்க அப்பா கவுண்ட் பண்ண போறாங்க. Daddy, come.
என்ன பண்ணணும்? கவுண்ட் பண்ணணுமா?
எஸ்.
ஃபர்ஸ்ட் நோட்டை கவுண்ட் பண்ணுவோம்.
Okay.
First start with 1000.
1000, okay. 1, 2. Okay, count பண்ணலாமா இப்போ? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18,000 இருக்குது.
ஸோ இப்போ 5000 கவுண்ட் பண்ணிக்கலாம் கைஸ்.
எவ்வளோ? 18.
8, yeah.
1, 2, 3, 4, 5. 25 plus 18?
25 plus 18, 5.
43 plus 20, 63. இப்போ 2000 வந்து கவுண்ட் பண்ணலாம். 63. 1, 2, 3, 4, 5, 73, 75,000 shillings இருக்குது.
இப்ப நோட்டு காசுல டோட்டலா 75,000 Ugandan shillings இருக்கு.
5000.
இப்ப நம்ம காயின்ஸை கவுண்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த யுகாண்டா மணிக்கும் நம்ம இந்தியன் மணிக்கும் கம்பேர் பண்ணா எவ்வளவு வரும்னு நான் எண்டில் சொல்றேன். மறக்காம எண்ட் வரைக்கும் பாருங்க. இப்போ காயின்ஸை கவுண்ட் பண்ணுவோம்.
ஓகே, இது 1000 coin, 1, 2, 500 coins, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 14, 15, 16, 17, 18, 19, 20,
Continue.
6, 27, 28.
எவ்வளோ இருக்கு?
28,000 இருக்குது.
7.
நோட்டு வந்து பார்த்தீங்கன்னா 75 ப்ளஸ் வந்து காயின்ஸ் வந்து 28,000 இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 103,000 இருக்குது. 103,000 shillings இருக்குது.
So Daddy, if you add all this money for Ugandan shillings, how much will it be for Indian money?
Okay, இப்போ வந்து 103
Three.
Okay shillings இருக்குது. நம்ம வந்து கவுண்ட் பண்ணுவோம் எவ்வளோன்னு. ஃபஸ்ட்டு வந்து இன்னைக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாலருக்கு வந்து 3720, 3720ன்றது ஒரு டாலர். ஸோ அப்போ வந்து
இந்தியன் மணிக்கா யுகண்டன் மணிக்கா?
இது வந்து ஃபஸ்ட்டு டாலரை கன்வெர்ட் பண்ணுவோம். நம்ம டாலரை கன்வெர்ட் பண்ணால் இப்போ எவ்வளோன்னா ஒரு டாலருக்கு வந்து பார்த்தோன்னா 3720. சப்போஸ் அப்படின்னா எவ்வளோ இருக்குது? 1003 இருக்குது மொத்தம். Okay, 1003, sorry, 103,000 இருக்குது. Divide by 3720 means $27 வருது. அந்த $27 வந்து பார்த்தோன்னா இப்போ இந்தியனுடைய கரண்ட்டாக என்ன மதிப்புனா இந்தியன் மணி வந்து டாலருக்கு வந்து 83.20 into 83.20, that means 2300 ரூபாய் வருது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணி 2 மந்த்ஸாக சேர்த்து வச்ச காசு தான் இது. இது நம்ம இந்தியன் மணிக்கு கன்வெர்ட் பண்ணா நம்மளுக்கு வந்து 2300 ருபீஸ் கிடைக்கும். ஸோ இவ்வளோ சேர்த்து வச்சிருக்கோம் 2 மந்த்ஸ்ல.
ஸோ கைஸ், உங்களுடைய பிள்ளைங்கிட்டயும் சொல்லுங்க, சப்போஸ் இந்த மாதிரி மணி வேஸ்ட் பண்ணாங்கன்னா அதையும் இந்த மாதிரி உண்டியில போட்டு சேவ் பண்ண சொல்லுங்க. அது நம்மளுக்கு ஃபியூச்சர் யூஸ்க்கும் யூஸ் ஆகும். இல்லைன்னா சப்போஸ் ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரதுக்கோ இல்ல ஏதாவது எமர்ஜென்சிக்கோ கூட யூஸ் ஆகும். ஸோ இந்த காசை வச்சு நம்ம நாளைக்கு நம்ம அம்மா அப்பாவுக்கு கிஃப்ட் வாங்கி தர போறோம். நாளைக்கு அந்த வீடியோவையும் அப்லோட் பண்ணுவோம், அதுவும் மறக்காம பாருங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.
பாய்.
உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்ததுன்னா அது கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் டைம் அந்த மாதிரி வீடியோ போடுவோம். பாய்.